அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மத்திய மற்றும் மாநில அரசு அறிவிக்கப்படும் பல்வேறு புதிய அறிவிப்புகள், அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய விதிமுறைகள் என்ன என்பது தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பேன் கார்டு வைத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மத்திய அரசு வரைவு வருமான வரி விதிகள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நிதி பரிவர்த்தனைகளில் பேன் எண் கட்டாயமாக்கப்படும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதில் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த திட்டம் அமலுக்கு வரவுள்ளதாக தற்போது ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அசையா சொத்து வாங்குவதில் அல்லது விற்பது தொடர்பான பரிவர்த்தனைகளுக்கு முன்பு ரூபாய் 10 லட்சம் என்ற வரம்பை ரூபாய் 20 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் வங்கி, கூட்டுறவு வங்கியில் அல்லது தபால் அலுவலகங்களில் பணம் டெபாசிட் செய்யும் போது ஒரு நிதியாண்டில் 50,000த்திற்கு மேல் டெபாசிட் செய்தால் பேன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற கருத்து இருந்தது. இப்போது ரூபாய் 10 லட்சத்திற்கு அல்லது அதற்கு மேல் மாற்றம் செய்யப்பட்டனர். மேலும் ஒரு நபர் ஒரு நிதியாண்டில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கணக்குகளில் இருந்து மொத்தம் ரூபாய் 10 லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்ட தொகையை ரொக்கமாக எடுத்தால் பேன் எண் கட்டாயம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என இந்திய ரிசர்வ் வங்கி தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக சென்னை டு டெல்லி இனி 24 மணி நேரம்தான். வந்தே பாரத் ரயில் ஸ்பெஷல் அறிவிப்பு பற்றி தற்போது பார்க்கலாம். வந்தே பாரத் ரயில்களில் இருக்கைகள் மட்டுமே இருந்த நிலையில் படுக்கை வசதி தற்போது அறிமுகம் செய்யப்பட்டதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். வந்தே பாரத் ரயில்களில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்த ஒரு நிலையில் பல்வேறு புதிய மாற்றங்கள் அவ்வப்போது மாற்றம் செய்யப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வந்தே பாரத் ரயில்களில் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டனர். குறிப்பாக சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்லும் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் 32 மணி நேரம் செல்கிறது. மேலும் சென்னையிலிருந்து இயக்கப்படும் நிஜாமுதீன் துத்ரோ எக்ஸ்பிரஸ் டெல்லிக்கு 28 மணி நேரம் 5 நிமிடத்தில் செல்கிறது. சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்லும் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் 24 மணி நேரம் 26 நிமிடத்தில் செல்லக்கூடியதாக தற்போது வடிவமைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். 4 சக்கரம் வாகனம் ஓட்டக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இனி ஃபாஸ்டாக் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஃபாஸ்டாக் பயன்படுத்தினால் மட்டுமே இனி விரைவில் பல்வேறு இடங்களுக்கு உடனடியாக செல்லப்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஃபாஸ்டாக் இல்லாத 4 சக்கர வாகனங்களுக்கு கூடுதலான கட்டணம் மீண்டும் வசூலிக்கப்பட உள்ளதாக தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இனிவரும் காலங்களில் ஃபாஸ்டாக் அனைவரும் கட்டாயம் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
மக்களே, குட் நியூஸ். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் மேலும் 1 லட்சம் வீடுகள், ரூபாய் 3500 கோடி நிதி ஒதுக்கீடு. தமிழ்நாட்டை 2030ஆம் ஆண்டிற்குள் குடிசைகள் இல்லா மாநிலமாக மாற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் கலைஞர் கனவு திட்டம். இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகின்றனர். இத்திட்டத்தின் கீழ் தற்போது மேலும் 1 லட்சம் புதிய வீடுகள் கட்டுவதற்கு அனுமதி வழங்கி அரசாணை வெளியிட்டுள்ளனர். இந்த புதிய வீடு கட்டுமான பணிக்காக ரூபாய் 3500 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த திட்டத்தின் மூலம் குடிசைகள் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்கக்கூடிய வகையில் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழக அரசு 2030ஆம் ஆண்டுக்குள் மொத்தம் 8 லட்சம் வீடுகளை கட்டி முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இத்திட்டத்தின் கீழ் 2 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள கூடுதல் நிதியின் மூலம் கட்டுமான பணிகள் மேலும் வேகம் எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசின் இந்த அறிவிப்பு கிராமப்புற மற்றும் நகர்ப்புற எளிய மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ரூபாய் 500 அல்ல, 1000 அல்ல, ஒரே நேரத்தில் ரூபாய் 5000 மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 5000 இன்றைய நாட்கள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 மற்றும் அதற்கான கூடுதல் தொகையும் உடனடியாக அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டதன் பேரில் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 5000 வரவு வைக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் ஆகிய 3 மாதங்களுக்கு ரூபாய் 3000, கோடைக்கால தொகையாக ரூபாய் 2000 அவரவர் வங்கி கணக்கில் ரொக்கமாக ரூபாய் 5000 வரவு வைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாட்கள் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 5000 பெறாத நபர்கள் இன்று அல்லது நாளைக்குள் அனைவருடைய வங்கி கணக்கில் ரூபாய் 5000 வரவு வைக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் திமுக 2.0 என்ற திட்டத்தின்படி, திராவிட மாடல் திட்டத்தின்படி ரூபாய் 2000 உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது திராவிட மாடல் 2.0 அரசியல் மகளிர் உரிமை தொகையானது ரூபாய் 1000 ரூபாய் 2000 உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்போது தேர்தல் வாக்குறுதியாக முன்கூட்டியே ஒரு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளனர். மீண்டும் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்திய பெருங்கடல் பகுதியில் திரண்டிருக்கும் மேகங்கள் தமிழ்நாட்டில் கடல் பகுதி நோக்கி நகருவதாகும். இதன் காரணமாக தென் மாவட்டத்தில் குறிப்பிட்ட இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள இந்திய பெருங்கடல் கிழக்கு பகுதியில் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்று உருவாகுவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே பகுதியில் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் நாளை நாட்களும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திண்டுக்கல், நீலகிரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்த 2 முதல் 3 நாட்களுக்கு தமிழகத்தில் நல்ல மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மக்களே, உங்களுக்கு கிடைத்த ஒரு பொன்னான வாய்ப்பு. aadhar card இருந்தால் போதும், உங்களுக்கு ரூபாய் 50,000 கிடைக்கும். இந்திய குடிமகனின் அடையாள சான்றாக திகழும் ஆதார் அட்டை தற்போது வெறும் முகவரி சான்றாக மட்டும் அல்லாமல் ஏழை எளிய குடும்பங்களுக்கு பெரும் நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது. குறிப்பாக ஏழை மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கான ஒரு துருப்புச் சீட்டாகவும் உள்ளது. குறிப்பாக சிறு தொழில் செய்யும் வியாபாரிகளுக்கு பிணையம் ஏதுமின்றி ரூபாய் 50,000 வரை கடன் பெறும் வசதி aadhar card மூலம் சாத்தியமாக்கியுள்ளது. மத்திய அரசின் இந்த சிறப்பான நிதி உதவி திட்டம் குறித்து பலருக்கும் தெரியவில்லை. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வாழ்வாதாரத்தை இழந்து சாலையோர வியாபாரிகள் மற்றும் சிறு தொழில் முனைவோரை மீண்டும் தலை தூக்க செய்யும் நோக்கில் மத்திய அரசு PN Svanidhi என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் வியாபாரிகள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடுகளை செய்யவோ படிப்படியாக ரூபாய் 50,000 வரை நிதி உதவி பெறும் வகையில் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதில் மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், இந்த கடனை பெறுவதற்கு எந்தவிதமான சொத்து பிணையமும் தேவையில்லை என்பதாகும். இந்த கடன் உதவி திட்டம் பயனாளருக்கு 3 தவணையாக கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முதல் கட்டமாக ரூபாய் 10,000 வரை கடன் வழங்குகிறது. இந்த பணத்தை ஒரு ஆண்டிற்குள் முறையாக திரும்ப செலுத்தும் நோக்கில் அவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக ரூபாய் 20,000 வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது. அதையும் உரிய காலத்தில் செலுத்தி முடிப்பவர்களுக்கு இறுதியாக ரூபாய் 50,000 வரை வழங்கப்பட்டு வருகின்றனர். தகுதியுள்ள சிறு வியாபாரிகள் இந்த சலுகையை பெற தங்கள் ஆதார் அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை அல்லது பேன் கார்டு அல்லது ஓட்டுநர் உரிமம் போன்ற ஆவணங்களுடன் அருகில் உள்ள வங்கிகளை அணுகலாம். வங்கிகள் மூலம் விண்ணப்பத்தின் மூலம் மிக எளிதாக இந்த நிதி உதவியை பெற முடியும். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக சிறு வணிகர்கள் கந்துவட்டி கொடுமையிலிருந்து விடுபட்டு சுய மரியாதையுடன் தங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள ஒரு பொன்னான வாய்ப்பாக ஏற்படுத்தியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.